என்னங்க வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க? உள்ள போய் உட்கார வேண்டியதானே?
உள்ள போய் என்ன தெரிய போய் உட்கார சொல்ற? மனசே ஒன்றும் சரியில்லை.
ஏங்க?
பிள்ளைங்கள மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த நிலத்தை கூறு போட்டுட்டாங்களேன்னு தாண்டி மனசெல்லாம் வேதனையா இருக்கு. உனக்கே தெரியும் ருக்கு, உன்னை கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நீ என்னை பார்த்துருக்க. காடுங்களுக்கு ஒண்ணுனா தோட்டத்துக்கு ஒண்ணுனா என் உசுரே பறி போன மாதிரி ஓடி போவேன். அதுங்களை ஒரு நாள்ல ஒரு தடவையாவது பார்க்கலைனாலும் என் மனசே அத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அப்படியாப்பட்ட நிலங்களை இன்னைக்கு கூறு போட வச்சுட்டானே அந்த படுபாவி சண்டால பையன். அதுவும் பொண்டாட்டி பேச்ச கேட்டு. அதான் அதை நினைச்ச ஒரு மாதிரி கவலையா இருக்கு.
ஏங்க அது என்ன கூறு போட்டு என்ன வித்தா தின்னுட்டாங்க? ஒன்றும் கிடையாது. அது ஒரு மூலையில தானே இருக்குது. நம்ம நினைச்சோடனே போய் பார்க்க போறோம், வைக்க போறோம். இதுக்கு போய் அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கலாமா?
உங்களை பொறுத்த வரைக்கும் அது நிலம் மட்டும்தான். ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த நிலம் இல்லைன்னு வச்சுக்கவே இந்நேரத்துக்கு நானு இந்த சாமி என் அம்மால உயிரோடு கூட இருந்திருக்க மாட்டோம். அந்த 12 வயசுல அந்த கலப்பையை பிடிச்சி அந்த மண்ணில் இறங்குனேன். இப்போ வரைக்கும் அதை விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை. நீ எல்லாம் சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக தான் அதை விடவும் முடியாம அதுலயும் இல்லாம இதுலயும் இல்லாம ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலுன்ற கதைய கடையை வச்சேன். ஆனா இன்னைக்கு அது நம்ம கையில இல்லைன்னு கஷ்டமா இருக்கு. அவன் ஒழுங்கா பார்த்துப்பானா என்னன்னு தெரியல. வீட்டுல ஒரு தண்ணி இல்லைன்னா கூட மோந்து வைக்க மாட்டாங்க. தோட்டம்ன்றது அப்படி கிடையாது. அங்க உள்ள ஒவ்வொரு இலை தலைக்கும் உயிர் இருக்கு. தண்ணி விடாம போயிட்டா அவ்வளவுதான், அது காஞ்சு கருவாடா போயிரும். அதெல்லாம் நினைச்சுதான் ஒரு மாதிரி சங்கட்டமா போச்சு.
புரியுதுங்க. விவசாயத்தில் லாபமே இல்லைனாலும் எல்லாரும் ஏன் இந்த விவசாயத்தை இழுத்து பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு பண்ணுறாங்கன்னு இப்போதாங்க தெரியுது. குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டதுனாலயே என்னவோ தெரியல, அதுதான் விட்டுட்டு வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியுதுங்க. அதனால தான் சபையில் வச்சு நான் எதுவுமே வாய் பேசலை.
என்னமோ ஒண்ணு பிரிக்கணும்னு பிரிச்சாச்சு. அதை நல்லபடியா பார்த்துக்கிட்டா அதுவே போதும். போட்டி போடுறேன் போட்டி போடுறேன்னு நிலத்தை வீண் பண்ணிடுவானுங்களோன்னு தான் பயமா இருக்கு. அதுல வெள்ளாம வருதோ இல்லையோ, ஆனா அது பதமா பார்த்துக்கணும்.
இவங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லையே. எப்போ பாரு வெளியவே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடையை நோட்டம் விடுறதே தான் பொழப்பு போல இருக்குது. உள்ளே தான் கடை இருக்கே, உள்ளே போய் தொலைய வேண்டிதானே. வெளியவே இருந்து என்னத்தை தான் ஆடுவாங்களோ. எரிச்ச கன்றாவியா இருக்கு.
ஏங்க முதல்ல வரைக்கும் 5 ஏக்கருக்கும் நீங்களே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நமக்குன்னு இருக்கிறது 2 ஏக்கரு. அதை எப்படி பெருசுப்படுத்துவோன்ட்டு அதை பற்றி யோசிப்பான்.
பாப்போம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். பண்ணாமையா இருக்க போறோம். இதுல 20 மூட்டை எடுத்து போட்டோம்னா கரெக்டா இருக்கும்.
ஏங்க ஏங்க உங்க அண்ணன் குடும்பத்துக்கு வேற வேலை பொழப்பே இல்லை போல இருக்கு. வெளியே உட்காந்து நம்ம கடையை நோட்டம் விடுறதே பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க.
என்னடியே?
நான் தான் பாத்ரூம் போயிட்டு வருவோன்ட்டு வந்தேன். போகும்போதும் உக்காந்துருந்தாங்க, வரும்போதும் உட்காந்துருக்காங்க. அப்புறம் நம்மளை பார்த்து பார்த்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவன் என்னத்தையோ பேசிட்டும் எக்கேடோ கெட்டு போகட்டும், அது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு இன்னைக்கு 20 மூட்டை ஏத்தணும். வண்டிக்காரன் வாரேன்னு சொல்லியிருக்கான்.
ம் சரிங்க.
அதனால முதல்ல பழைய மூட்டையை ஏத்திடுவோம், அதுக்கப்புறம் புது மூட்டையை ஏத்திக்கலாம். புது மூட்டையெல்லாம் ஏத்திட்டோம்னா அப்புறம் பழைய மூட்டை அப்படியே ஆகி போயிடும், கலர் மாறி போயிடும்.
ஆ சரி சரி. ஏங்க அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னது?
ஏங்க நிலம் நாளைக்கு தானே பிரித்து தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் நமக்கு நல்லா வெள்ளாமை வர மாதிரி நல்லா தண்ணி புழங்குற மாதிரி இருக்கிற இடமா பார்த்து நமக்கு பேசுங்க. அதை விட்டுப்புட்டு உங்கள் அண்ணனும் உங்கள் நுண்ணியும் நல்லா விவரம் நல்லா தண்ணி இருக்க காடை அவங்க வச்சுக்கிட்டு தண்ணியே இல்லாமல் வறண்டதை நம்ம பக்கம் மாற்றி விட்டுருவாங்க. ரெண்டு பேரும் எமகாதீங்க.
அதெல்லாம் நீ என்கிட்ட என்ன சொல்லணுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதுவும் இல்லாம தண்ணியெல்லாம் விட்டு எல்லாம் பாக்குற அளவுக்கு ஒன்னாலையும் காட்டுல இறங்கி வேலை செய்ய முடியாது, என்னாலையும் காட்டுல இறங்கி வேலை செய்ய முடியாது. நம்ம ரெண்டு பேரும் செய்ய மாட்டோம். என்ன ஒண்ணு சொல்ற?
எங்க நம்ம விவசாயம் பண்ணுறோமோ இல்லை அப்படியே விடுறோமோ, அது காஞ்சே கருவாடானாலும் சரி அவங்களுக்கு விடக்கூடாதுங்க. அது காலமான கடைசியில் பிளாட்டு போட்டு கூட விற்றுருவான்.
ஐயே, விவசாய நிலத்தை போய் பிளாட் போட்டு விற்கிறேன்னு சொல்றவ?
அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நம்ம ஒரு நிமிஷத்தில் விற்றுட்டு போயிடலாங்க. பணம் நல்லா பல்காக கிடைக்கும். அதுவும் நகையில் போட்டோம்னா ஊறுபட்ட விலைங்க. இப்போ வாங்கி போட்டோம்னா நம்ம தான் கோடீஸ்வரன்.
ஸோ சரி, என்னன்னு பார்ப்போம்.
முதல்ல இடத்த நம்ம பேரில் மாற்றணும். அதுக்கப்புறமேட்டுக்கு யாருக்கிட்டையோ புரோக்கர்கிட்ட சொல்லி இடத்த பிளாட்டு போட்டு விற்றுருவான்.
சரி, ஆனா அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே, சண்டைக்கு எதுவும் வந்துட்டா?
ஏங்க அவங்க எதுக்குங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வர போகிறாங்க? நம்ம நம்ம இடத்த தான் விற்கிறோம், அவங்க இடத்தையா விற்க போகிறோம்? அதுவும் இல்லாமல் பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்களுக்கு உரிமை கிடையாது. மொத்த உரிமையும் நம்ம ரெண்டு பேர்த்துக்குன்னு தான். நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நம்ம தானே சொல்லணும். அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாவை கடைசி காலத்தில் அவங்களா பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் பார்த்தாகணும். அதனால் அவங்கக்கிட்ட தான் 1 ஏக்கர் இருக்குல்ல, அது போதாதா நமக்கு?
என்னமோ சொல்ற, பார்ப்போம்.
அந்த கள்ளி செடியெல்லாம் வளர்ந்து கிடக்குல்ல, அந்த கடலை நமக்கு வேணான்னு சொல்லிடுங்க. அங்கிட்டலாம் தண்ணியே இருக்காது அவங்களுக்கு. அதை விட்டுப்புட்டு நமக்கு நல்லா கிணத்தடி இருக்கிற மாதிரி இடமா பார்த்து நமக்கு பேசி முடிச்சிருங்க.
இங்க பாரு, நான் உன் முகத்துக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்க அம்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ரோட்ல போகும்போது அப்படியே கல்லை விட்டு மாங்காவை அடிக்கிற மாதிரி மண்டையில ஒரே அடி, சும்மா அப்படியே தக்க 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 தக்கன்னு ஆயிடும், தெரியுமில்ல?
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா திட்டிக்கிட்டே இருக்கு. எனக்கு அந்த வீட்ல இருக்கவே பிடிக்கல. நான் பேசாட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்துருவேன் மாமா.
ம், நாங்களே உன்னை வச்சு தான் உன் வீட்டுக்குள்ள நுழையணும்னு இருக்கோம். நீ என்ன வச்சு என் வீட்டுக்குள்ள நுழையலான்னு பாக்குறியா? அங்கே பாரு சீதா, அப்படிலாம் சொல்லாத சீதா. அந்த வீட்டில் மொத்த உரிமையும் உனக்கு தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க, மொத்த சொத்தும் உனக்கு தான். இப்படி நீ பாட்டுக்கு இப்படி சொன்னீன்னா பின்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு நீ நல்லா படிச்ச ஒரு நல்ல வேலைக்கு போ, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம், சரியா?
நான் படிச்சு வேலைக்கு போனாலும் எங்க அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காது மாமோய்.
இங்க பாரு, எங்க அத்தையா இருந்தாலும் சரி, எங்க மாமனா இருந்தாலும் சரி, யாராவது என் வழியில குறுக்கா வந்தாங்கன்னு வச்சுக்கவே ஒரே அடி.
எனக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா மாமோய்?
உனக்காக என் உசுரையா குட்டுப்பேன், என் உசுரைய. அப்படி இருக்கும்போது நீ என்ன பார்த்து எப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆ சொல்றியா? சொல்லு. உசுரை கொடுக்கவா? உசுரை கொடுக்கவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எங்க அம்மா நீங்களும் நானும் போன் பேசுறோம்னு சொல்லி எங்க அம்மாவுக்கு தெரியுதா இல்ல தெரியாம பேசுதா என்னன்னு தெரியல, போன நான் நோண்டிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி எங்க அப்பாட்ட கோத்து விட்டுருச்சு.
ஐயோ, நீ என்கிட்ட பேசுறது எதுவும் தெரிஞ்சிருச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால எங்க அப்பா ஏதோ ஆப் ஒன்று ஏற்றி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை ஏற்றுனா நான் யார்கிட்ட பேசுறேன் என்ன பண்ணணும் எல்லாமே எங்க அப்பாவுக்கு போயிருமாம்மா.
ஆத்தாடி, வாயில சுவீட்டை வச்சு அடியில வெடிய வச்சுட்டாங்களே.
அதனால நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு போன் வாங்கி கொடுக்கணும்.
போன் வாங்கி கொடுக்கணுமா?
ஆமா.
அடி பாவி, இவளை வச்சு இவ வீட்டுக்குள்ள போய் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து மொத்தத்தையும் நாங்க வாங்கணும்னு நினைச்சா இவன் என் சொத்தை மொத்தத்தையும் கரைச்சிருவா போல இருக்கே. இவங்க அப்பன் கொடுக்குற ஒரு நாள் 500 ரூபா சம்பளத்தையும் ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்டிடுறா. அது வேணும் இது வேணும்னு ஏதோ காணாத கண்டது மாதிரி கடையில இறக்கி விட்டா போதும், மொத்தத்தையும் வாங்கி அமுக்கிடுறா. அத்தனையும் தின்னுபுட்டு எலும்பு கூட கணக்காத்தான் இருக்கிறா. என்ன பண்ணி தொலையுது? இதுல வேற போனு வேணுமாம்ல, போனு. அதுக்கு நான் எங்க போய் பிச்சை எடுக்கிறது? ஐயோ ஆண்டவா, என்ன கொடுமை இது.
என்ன மாமோய் வாங்கி தரீங்களா என்ன?
நீ கேட்டு என்னடா நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். நீ சொன்ன உடனே என் உசுரையா கொடுப்பேன்றேன். இது ஆஃப்டர் ஆல் ஒரு ஃபோன் வாங்கி தர மாட்டேனா? கவலையே படாத, 1200 ரூபாய்க்கு பட்டன் ஃபோன் வாங்கி தரேன், சரியா? அதுலேருந்து நீ எனக்கு மெசேஜ் பண்ணு.
1500 ரூபாய்க்கு பட்டன் போனேன். ஏன் மாமா இந்த காலத்துல யாராவது பட்டன் போன்ல வச்சுப்பாங்களா? எனக்கு 20,000 25,000த்துல போன் வாங்கி கொடுங்க.
இவங்க அப்பங்காரன் என்னத்தை சொல்லி வளர்த்துருக்கானா என்னமோ தெரியல. அடுத்தவங்கிட்ட நல்லா சுரண்டி திங்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்கான். அதுவும் அவங்க அப்பனோட குணத்தை அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டுல வந்திருக்குது. அவங்க அப்பனும் இப்படித்தான், யாராவது இழிச்சவாயன் கிடைச்சா அவன் தலையில மொல்லாக அரைச்சிருவான்னு நான் எங்க அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது அப்படியே நெசத்துலயே நடக்குதே.
என்ன மாமோய் போன் வாங்கி தரீங்களா இல்லையா?
உனக்காக உசிரே கொடுப்பேன்றேன், போன் வாங்கி தர மாட்டேனா? ஃபோன் வாங்கி தர்றதெல்லாம் பிரச்சனை இல்லைடா, ஃபோன் வாங்கி தாரேன். ஆனா உன் வீட்டில் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அப்பயே எடுத்து உடச்சு போடுவோம். என்ன பண்ண சொல்ற? 25,000 வம்பா போயிடுமா இல்லையா?
ஆமா இல்ல.
ஆமா இல்ல, முதல்ல புரிஞ்சுக்க, சரியா?
உங்ககிட்ட பேசாம என்னால இருக்கவே முடியலையே மாமோய்.
எனக்கும் தான் வீட்டில் ஒழுங்கா ஒரு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. என் அப்பங்காரன் குடிச்சுப்புட்டு என்கிட்ட விழுந்து கிடக்குறான். நான் என்ன பண்ண, எப்படியாவது உன் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கிடச்சதுன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா எங்க நடக்குமா இதுன்ற மாதிரி இருக்கு.
அப்ப எப்படிதான் நான் உங்ககிட்ட பேசுறது?
நீ கண்ணை மூடி பட்டக்குன்னு பேசு, நான் கடக்குன்னு அங்கே வந்து நிற்கிறேன். சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் ஆத்தா கிட்ட சொல்கிறேன், அதுக்கிட்ட போன் இருக்கு, அந்த போன்லேருந்து நீ எனக்கு பண்ணு, சரியா?
ஐயோ அத்தைக்கு தெரிஞ்சா என்னை உரிச்சு போடுவாங்க. எங்க அம்மாவே அந்த கிளி கிழிக்குது, இதுல அத்தையே என்னை என்ன கிளி கிழிப்பாங்க.
அதில் யாரும் நீ எந்த கிளியும் கிழிக்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ கவலைப்படாம போ, சாயங்காலம் வரேன்.
படிக்குதா இல்லையோ, நல்லா திங்கிறதுக்கும் போகணும் நோண்டுறதுக்கும் தா இப்படி திரியறதுக்கும் தாயா அவங்க அப்பங்காரன் சொல்லி கொடுத்துருக்கான். யாரோட ரத்தம்? அவங்க அப்பா ரத்தமாச்சே. அவன் என்னத்தான் அவன் வயசுல பண்ணாலும் அதே இதான் அவன் புள்ள பண்ணுது. இதெல்லாம் ஒரு குடும்பம். என்ன பண்ணி தொலைய, எங்க சொத்து எங்களுக்கு கிடைக்கணும், அதுக்காக எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்ன நடக்கும்?
ஏங்கண்ணே, பருத்தி இருந்தா கொண்டு வர சொல்லி சொல்லிக்கலாமே. என்கிட்ட ஒரு 50 கிலோ இருக்கு, அதான் கொண்டு வந்தேன்.
எங்க பாருங்கங்க, அவங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நமக்கு ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்கங்க.
அங்க எதுக்கு பாத்துக்கிட்டு இருக்க? இங்கிட்டு திரும்பு. கொண்டு வாங்க கொண்டு வாங்க. இன்னும் ஏகப்பட்டது இருந்தாலும் கொண்டு வாங்க.
வெயிட் போட்டுக்கலாங்களா?
உள்ளே வெயிட் மிஷின் இருக்கு, வாங்க.
அங்கிட்டு இருக்கிறது நம்ம முத்துக்குமார் மாதிரி இருக்கு.
ஏங்க ஏங்க இங்கே இருக்குங்க, எங்கங்க அங்கே போறீங்க?
டேய் முத்துக்குமாரே,
அட சாந்தமூர்த்தி,
என்னங்க இந்த ஆள் இங்கே கொண்டு வர மாதிரி வந்துட்டு அங்கிட்டு போகிறான்.
இரு இரு, என்ன பண்றான்னு பாப்போம்.
என்னடா கடை போட்டியா?
ஆமையா, ஒரு வாரம் ஆகுது.
வியாபாரம்லாம் எப்படி போகுது?
எங்க ஒரு வியாபாரத்தையும் காணோம், ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறான் ஐயா. அந்த பக்கம் கடை இருக்குன்னே நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
சரியா சரியா, அதெல்லாம் போக போக பிக்கப் ஆயிக்கும், நீ எதுவும் கவலைப்படாத. முத முதல்ல என் நண்பன் கடை வச்சிருக்கேன், இதை பார்த்துட்டு நான் பாட்டு கம்முன்னு போனா எப்படி? சரி, நான் 50 கிலோ பருத்தி கொண்டு வந்திருக்கேன், இதை இங்க போடு. அப்புறம் நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காளுங்க பயலுக, அவங்க கிட்ட தான் சொல்றேன். எல்லார்கிட்டயும் தோட்டம் தரவு இருக்குது, வெளியூர்ல தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போட சொல்றேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணே. இன்ன வரைக்கும் யாருமே எங்களுக்கு வந்து ஒருத்தரும் பருத்தி போடலையேன்னு நினச்சேன். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஏங்க இங்கே இருங்க.
என்னங்கம்மா?
ஏங்க நீங்கள் பருத்தி எங்கள் கடையில் போடுறதுக்கு தானே எடுத்துகிட்டு வந்தீங்க, இப்போ என்ன அங்கே போய் கேட்டிருக்கீங்க?
ஏம்மா, நீ கடையை நடத்து இல்ல வேற எதை வேணாலும் நடத்துமா, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நீ என்னோட பொருளை நான் எங்க போடணும்னு நினைக்கிறேனோ அங்கதானே போட முடியும். அதை விட்டுட்டு என்கிட்ட கோவப்படுற? சரியாத்தி, வாயா இது, வாயா, வெயிட் போடணும்.
பாத்தீங்களாங்க, பாத்தீங்களா அவ எப்படி நக்கலை சிரிச்சிட்டு போறா பாத்தீங்களா?
இங்க பாருமா, என் தொழில மட்டும் அவங்க இடையூறா வந்தாங்கன்னா அன்னைக்கு அவங்களுக்கு அழிவுகளை ஆரம்பம்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு அதுக்கு ஒருத்தன் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போறான். நடக்கட்டும் நடக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஆமா, அவங்க கடையை நடத்திக்கிட்டு மேலே மேலே மாடி வீடு கட்டிக்கிட்டு போவாங்க. நம்ம இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆன்னு.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம் பார்த்தீங்களா, நம்ம கண்ணு முன்னாடியே ஒருத்தன் நம்மக்கிட்ட கொடுக்க வர மாதிரி வந்துட்டு கை கெட்டினது வாய் கெட்டாதபடி போயிருச்சு. இனி மற்றவனுங்களும் இப்படியே போனால் அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது? பேசுனதை கேட்டீங்கல்ல, அங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் இவன் கடையில் போட சொல்கிறாங்களாம். அப்புறம் இனி அவ்வளோதானா, நம்ம தலையில் துண்டு தானா? நேத்தெல்லாம் அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் நம்ம தான் அழுதுகிட்டு ஒப்பாரி வைப்போம் போல இருக்கே.
பண்றேன், இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஆனா இம்புட்டு தப்பையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம எப்படிதான் நீ எல்லாம் வெளியே தலை காட்டிட்டு திரியிறேன்னு தெரியல. ஆனா நீயும் அவனும் பண்ணின வேலையால நான் தாண்டி ஒரு 4-5 வருஷமா வெளியே தலகாட்ட முடியாத அளவுக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஊர்ல அத்தனை பேர் முன்னாடியும் தலைவர் குடும்பம் தலைவர் குடும்பம்னு சொன்ன வாயெல்லாம் தருதல குடும்பம் தருதல பையனை பெத்து வச்சிருக்க குடும்பம்னு சொல்லி எங்களை அம்புட்டு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறாங்கடி.
நான் என்ன புள்ளைய பெற்று தவிட்டுக்கா கட்டி கொடுத்தேன்? என் புள்ளைய கட்டிக்க போகும்போது அது வேணும் இது வேணும்னு கேட்ட எல்லாத்தையும் கொடுத்தேன். பண்ட பாத்திரத்துல இருந்து நகை நட்டுல இருந்து இவனுக்கு வண்டியிலிருந்து எல்லாம் கொடுத்தேன். என் சொத்துல பாதி இவனுக்கு தான்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு என் பிள்ளைய கண்ணீர் வடிக்க விட்டுப்புட்டு இன்னைக்கு இவன் எம்புட்டு எக்கத்தலமா இருக்கான். இந்தா யார் வீட்டுல வெளியே வா முதல்ல.
அப்பாடி, இப்போதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. மருமவளே, அண்ணி வாங்க, நீ உள்ள வாங்க.
அவனும் உன் வீட்டில் உள்ள வந்து உக்காந்து விருந்து சாப்பாடு சாப்பிட வரல. உன்னைய நம்பி என் பிள்ளைய கட்டி கொடுத்தா என் பிள்ளைய எந்த லட்சணத்துல நீ வச்சிருக்க?
நீ அக்கம் பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்க. நீ ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம். அவன் கூட்டிக்கிட்டு போனது யாருக்கும் தெரியாத. எம்மாடி சொல்லலையா நீ? உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசுவோம், உள்ளே வாங்க.
உள்ள வாங்கவா? உள்ள வந்து என்னை விருந்து சாப்பிட சொல்றியா? இல்ல விருந்து சாப்பிட்ற அளவுக்கு தான் உன் வீட்டில் அரிசி எல்லாம் இருக்குதா? மூணு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு என் புள்ள இம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கா. உன் பையன் வீட்டை விட்டு ஓடி போய் 3 மாசம் ஆகுது. ஒரு வார்த்தை உனக்கு சொல்லணும்னு தோணுச்சா? என் புள்ள பசியிலே செத்து போயிருப்பா போல இருக்கே. 3 பிள்ளைங்களும் பசி பசின்னு பேயா அலையுதுங்க. பார்க்கறதுக்கு எனக்கு ரத்த கண்ணீர் வடிச்சது. ஆனா நீ எல்லாம் ஒரு தாய். பையனை அனுப்பி விட்டுட்டு நீ இங்கே குத்துக்கல்லாட்டம் இருக்க. நீ எல்லாம் எதுக்குடி உசுரோட இருக்க? என்கிட்ட போய் சாவ வேண்டிதானே?
ஐயோ அண்ணி, சத்தியமாக சொல்கிறேங்க, அந்த மாதிரிலாம் நான் அனுப்பி வைக்கலைங்க. நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கு அந்த வலி வேதனை தெரியாதுங்களா? என் மருமவளுக்கு, என் அண்ணன் பிள்ளைக்கு நானே இப்படி ஒரு பாவத்தை பண்ணுவேனா?
அதான் எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டீங்களேடி, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணிட்டீங்களே. ஊரா பக்கமெல்லாம் விசாரிச்சேன். பொறுக்கி பையனை பெற்று வச்சுக்கிட்டு நல்லவன் மாதிரி என் பிள்ளைய கட்டி கொடுத்து என் புள்ள வாழ்க்கையை அழிச்சு விட்டீங்களேடி. இங்கே பாரு, என் புள்ள வாழ்க்கையை அழிச்சதுக்கு உங்கள் 2 பேர்த்தையும் நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு நான் உங்களை என்னென்ன பண்ணி சந்தி சிரிக்க வைக்கிறேன்னு பாரு. அவன் எங்கடி? அவன் எங்க சொல்லு. இப்பயே அவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவனை உண்டலன்னு ஆக்கிவிடுவேன். என்ன பொண்ணாச்சே, என் பிள்ளைக்கு யாரு என்னன்னு வந்து கேட்டால் அப்பன் இல்லாத பிள்ளைக்கு யாரும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிங்களா? ஆத்தா கறி நான் இருக்கேன், ஆத்தா கறி நான் இருக்கேன்டி.
என் புருஷன் செத்தோனையும் சொத்து பத்தை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு என் சொந்த மந்தமே அடித்து துரத்துனுச்சு அவங்க தம்பிக்காரன் எல்லாம். ஒருத்தனையும் நான் விடக்கூடாதுன்னு சொல்லி என் புருஷனுக்கான இடத்துல குடிசையை போட்டு உக்காந்து அங்கே ஆலமரமாக விருட்சமாக வளர்ந்து நின்ன வண்டி. அப்படி இருக்கிறவ என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா விட்டுருவனா? விட மாட்டேன்டி, விட மாட்டேன். அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் நீ சொல்லு. நீ சொல்லாமல் டிமிக்கி கொடுத்த அப்புறம் ஒன்றையும் இழுத்து போட்டு சாத்தி போடுவேன் பார்த்துக்க.
ஐயோ அண்ணி, சத்தியமா சொல்றீங்க, அந்த படுபாவி எங்கிட்டு போய் இருக்காதே எனக்கு தெரியல. அவன் மட்டும் என் கையில கிடைச்சிட உருட்டுக்கட்டையால எடுத்து நானே அடிச்சு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்.
பையனை பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு பிள்ளையோட அருமை தெரியாதுங்க. புள்ளைய கஷ்டப்பட்டு வளர்த்து தாம்பட்ட கஷ்டம் அவ படக்கூடாதுன்னு சொல்லி என் சொத்து பத்து மாடு கண்ணெல்லாம் விற்று இவளுக்கு நகை நட்டு போட்டு கட்டி கொடுத்தேன். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வாழலாம்? மொத்தத்தையும் விற்று தின்னுபிட்டு உங்கள் பையன் இன்னைக்கு ஒரு காதில் கம்மல் கூட இல்லாமல் எல்லாம் கவரிங்க வாங்கிட்டு திரியிறா. பார்க்குறவங்க எல்லாம் என்னை அம்பிட்டு சிரியா சிரின்னு சிரிக்கிறாங்க. தலைவர் குடும்பத்தில் கட்டி கொடுத்து என்ன புள்ள ஒரு நகை நட்டு கூட இல்லாமல் வருதுன்னு. ஒரு தலையில் பூ வாங்கி வைக்கிறது கூட வக்கு இல்லாமல் என் பிள்ளை இந்த வீட்டில் வாழ்ந்திருக்கா. இங்கே பாரு, விடமாட்டேன்டி, விடமாட்டேன். உங்கள் அத்தனை பற்றி நான் சும்மா விடமாட்டேன். இன்னைக்கே பஞ்சாயத்தில் வச்சு என் பிள்ளைக்கும் உன் பையனுக்கும் அத்தை விட்டுப்புட்டு என் புள்ள இந்த வீட்டில் கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் எல்லாம் நஷ்ட ஈடு கட்டியே ஆகணும்டி. அது மட்டும் இல்லை, என் பிள்ளைக்கு நல்ல வசதியான மாப்பிள்ளையா பார்த்து கட்டியும் வைக்க போகிறேன்.
ஐயோ அண்ணி, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே என் மாமனார் இப்படி கல்யாணம் பண்ணி தான் குடும்பமே பிரிஞ்சு போய் கிடக்கு. இதுல நீங்க வேற இப்படி பண்ணாதீங்க. மூணும் பிள்ளைங்க, இப்படி வாழ்க்கையே கெட்டு போயிடும் சம்பந்தி. அதெல்லாம் வேண்டாங்க.
ஓ, நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உனக்கு குத்துது, கொடையுது, வலிக்குது, நோவுது. என் புள்ள இத்தனை நாளாக கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்திருக்காளே, அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்? உன் பையன் எனக்கு என்ன வந்துச்சுன்னு அவன் பாட்டுக்கு போய் சேர்ந்துருக்கானே. அந்த நிமிஷம் என் புள்ள எம்பிட்டு வேதனைப்பட்டிருப்பா. மூணும் சின்ன பிள்ளைங்க, இதுங்க பசிக்கு என்ன ஆகும், இல்லை சோத்துக்கு வழி இல்லாமல் என்ன கஷ்டப்படுவாங்க. கொஞ்சமாக ஒரு அறிவு வேணாம், அறிவு வேணாம்.
சம்பந்தி, நீங்க என்ன புரிஞ்சுக்காம பேசுறீங்க. என் மருமகளை நான் என்னோட மகளாக தான் நினைக்கிறேன். அவளுக்கே தெரியும் நான் இந்த வீட்டில் சாப்பிட்றனோ இல்லையோ, அவ வயிறு நிறையணும், பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னு நான் கூட எத்தனையோ நாள் ஈர துணியை கட்டிக்கிட்டு வயிற்றுல கட்டிக்கிட்டு பட்டினியாக கிடந்திருக்கேன். எம்மாடி, உனக்கே தெரியும்ல, சொல்லுமா. எம்மா விடுமா, இவங்களை சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் இந்த ஆள் ஒரே இதை போயிட்டானே.
அவனை அப்படியெல்லாம் போயிற அளவுக்கு சும்மா நான் விட்டுற மாட்டேன். உன் பையன் எங்கேயா இருந்தாலும் என் கையில் ஒரு நாள்ல ஒரு நாள் கெட்டப்பான். அன்னைக்கு பாரு, அம்மியில வச்சு அரைச்சு போடுறேன்.
அண்ணி, நான் இப்போ சொல்கிறேன், அண்ணி இப்போ சொல்கிறேன், அந்த படுபாவி சண்டான எப்போ வீடு வந்தாலும் நீங்கள் வாங்க, எதை கொண்டு வேணாலும் அவனை அடிங்க, அடிச்சு கொல்லுங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் என் மருமகளை மட்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்பி கூட்டிகிட்டு போயிடாதீங்க. அவள் தான் இந்த வீட்டு மகாலட்சுமி, அவளுக்கு தான் இந்த சொத்து பத்து எல்லாமே. அவள் இந்த வீட்டில் வந்து இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம், உங்கள் சொத்தை வச்சு நாக்கு வலிக்கிறதா?
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க?
இங்கே பாரு, என் உள்ள வாழ்க்கைக்கு நீ எல்லாம் பதில் சொல்லி ஆகணும். இனி பாரு, உங்க எல்லாத்தையும் சிரிக்கி அடிக்கிறேன்டி. என் பிள்ளையவா கண்ணீர் வடிக்க விடுறீங்க? இருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து குடும்பத்தை சந்தி சிரிக்க வைக்கிறேன்.
எனக்கு என்ன வந்துச்சுன்னா அவனை கூட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா போயிட்ட. ஆனா ஒவ்வொரு நாளும் அவனை பெத்த பாவத்துக்காக புட்டியும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுட்டு ரணமா இருந்தேன். நீ ரணமாவும் ஜடமாவும் இருந்தேன். என் மருமவளும் வீடு தங்காம அவன் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. பாக்குறவங்க எல்லாரும் எப்படி கேவலமா பேசினாங்க தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நிறுத்துங்க. எவ்வளோ தூரம் நீங்க பேசணுமோ அது எல்லாமே பேசிட்டீங்க. அவங்க படுற கஷ்டத்தை மட்டும் சொல்றீங்களே, உங்க பையன் என் வாழ்க்கையில வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா?
நீ என்ன தடி கஷ்டப்பட்டிருப்ப? அதான் என் கழுத்துல காதுல இருந்தது, என் தொடங்கு தோட கூட அறுத்துக்கிட்டு போனேன். மொத்த நகையும் கொண்டுகிட்டு வந்து உன்கிட்ட தானே கொடுத்தேன். நகையை பணம்னு எல்லாமே தானே வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறமே என்ன தடி நீ கஷ்டப்பட்டேன்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறவ?
உங்க பையன் நகை நட்டை என்கிட்ட கொடுத்தான், நீங்க பாத்தீங்க. என் வாயை கிண்டாதீங்க.
சொல்லுடி பாப்போம், நீ என்னத்த கஷ்டப்பட்டேன்னு சொல்லு.
உங்க பையன் என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளோ கேவலப்பட்டேன், என் வாரிசை காப்பாற்ற நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்னடி கதையடிச்சு விட்டு என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஏமாத்துறது உங்க குடும்பத்துக்கு வேணா இருக்கலாம், உங்க பையனுக்கு அது வந்து கை வந்த கலையா இருக்கலாம். ஆனா ஏமாறத்துக்கே பிறந்த பிறப்பு மாதிரி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன் உங்க பையன் கூட.